Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டுங்க. இந்த காய்கறி மார்க்கெட்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் அருகில் இருக்குதுங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்பர் சீட்டு போட்ட ஹவுஸுங்க. ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு இருக்குதுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட சதுரடி பார்த்தீங்கன்னா 20 அடி அகலமும் 25 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13 லட்சம் தாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாங்க. ஒரு ஹாலு, கிச்சனு, பாத்ரூமு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்ததுங்க, சவுத் ஃபேஸுங்க. இந்த லொக்கேஷனில் நியர்பைலே பார்த்தீங்கன்னா தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டு, ஐராதீஸ்வரர் கோவில், பெட்ரோல் பங்க் எல்லாமே இருக்குதுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹவுஸில் ஃபால் சீலிங் ஒர்க்கு கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க முடியுவாங்க, டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.